பத்திரமா போயிட்டு வாங்க மக்கா. டாட்டா டாட்டா, போயிட்டு வா மக்களே, போயிட்டு வா. பாத்துமா.
எக்கா, ஏ பத்துக்கா.
வா வள்ளி, உன்னை கொஞ்ச நாளா காண முடியலையே, எங்க போயிருந்தா?
எக்கா, அந்த கதையை நீங்க ஏன்க்கா கேக்குறிய? எக்கா, ஒரே வேலை பத்துடுங்க, ஒரு நிமிஷம் ஃப்ரீயே கிடையாது. இந்த புள்ள ஒரே அழுவக்கா. எக்கா, ஒரே வேலை, எனக்கு போன் எடுக்க நேரம் இல்லக்கா.
ஆபீஸ் வேலைக்கு போறவி எல்லாரும் காலையில எத்தனை மணிக்கோ எழும்பி சோறு கறி எல்லாம் வச்சுக்கிட்டு படபடன்னு உடுத்து ஒதுங்கி போறாவ, பிள்ளைகளும் ரெடி பண்ணி போறாவ. போயிட்டு அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் வந்து திரும்பியும் வீட்டுல எவ்வளவு வேலையெல்லாம் செய்யாவ. அது போலயா நீ? உன்னை நம்பி எவ்வளவு ஆள்வ இருக்கியாவ, சும்மா அசால்ட்டா வீடியோ ஒண்ணும் போடாம இப்படி இருக்கா?
ஏக்கா, நான் என்னக்கா செய்ய? என் பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாச்சுல, அதுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆயிருக்கா.
ஆமா, உனக்கு மட்டும்தான் வேலைன்ன மாதிரி நீ பேசிட்டு இருக்கா.
சரி, அபியும் சுபியும் ஏன் ஆட்டோல ஏறி போறாவ?
எனக்கு வீட்டுக்காரவிய இந்த பிள்ளையில கண்டோன்னு பம்பரமா சுத்தி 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 ஓடி வருவாரு.
எல்லா அப்பாக்களுக்கும் பொம்பளை பிள்ளைகள் மேல அதிகமான பாசம் தானே. உங்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைகள். சரி, அதான் அண்ணன் எங்கன்னு கேக்கேன்.
அதான் வள்ளி, என்னைக்கு 4 மணிக்கெல்லாம் அவர் தான் எழுப்பி விட்டு பிள்ளைக்கு ஏதாவது செய்து கொடுன்னு சொல்லுவாரு பாத்துக்க. இன்னைக்கு யாரும் என்ன எழுப்பையில 5 மணி ஆகிட்டு வந்து பார்த்தா இவர் நல்லா கிடந்து உறங்காரு. ஒரு எழுப்பினாகி சொல்லாரு, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு, கொஞ்சம் நான் படுத்துக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி வந்தாரு. பிள்ளைகளை கொண்டு விட போறேன்னு ரெடி ஆகினாரு. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, ஆட்டோ பிடிச்சு விட்டுக்கிட்டு வீட்டுல காப்பி குடிச்சிட்டு இருக்காரு பாத்துக்க.
ஏக்கா, இப்படி அசால்ட்டா இருக்கிறிய, உள்ள வந்து பாருங்கக்கா.
2-3 நாளுக்கு முன்னால நல்ல மீன் வாங்கிட்டு வந்தாரு பாத்துக்க. அதை பொரிச்சு அவிச்சியும் தின்னு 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 அந்த கொலஸ்ட்ரால்னது கூடி இருக்குமா இருக்கும்.
என்னது ஏக்கா, எங்க போய் மீன் வாங்கினியா?
என்கிட்ட சொல்லிட்டு போகல பாத்துக்க, கடியப்பட்டணத்துல இருந்து வாங்கிட்டு வந்தாவலாம். கொஞ்சம் போலதான் மீன் கிடைச்சு, நல்லா விலை பாத்துக்க. இருந்தாலும் பிள்ளைகள் எப்பயாவதுல வரவ, அதனால பிள்ளைகளுக்கு வேண்டி நாங்க வச்சு கொடுத்தோம். அதனால தின்னதுக்கு எனக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல பாத்துக்க.
ஏக்கா, சாதா ஒரு நெத்தலி மீன் வச்சு கறி வச்சாலே என்னைய கூப்பிட்டு சோறு தருவிய. இப்படி நீங்க கடற்கரையில போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னைய பார்க்க வச்சியா தின்னிய?
சரி அப்பா, உனக்கு தின்னது தரலாமா? உனக்கு தரமாட்டேன்னு நான் சொல்லல.
சரி, அண்ணனை போய் பார்ப்போம் வாருங்க.
எங்க போனாரு? இதுல தானே இருந்தாரு. ஏங்க ஏங்க.
என்னே என்ன அரவிந்த் சாமியனே?
நல்லா நைட்டு பிடிச்சிருப்பாருன்னு நினைக்கேன். இல்லைன்னா காலையில இப்படி எழும்பும்போது தலையெல்லாம் கரங்கமாக அவருக்கு.
ஏக்கா, என்னன்னு பாத்துருவோம், கொஞ்சம் இருங்க.
ஏங்க ஏங்க.
சரி, வீட்டுல போற பிள்ளைகளுக்கு என்ன வச்சு கொடுத்தியா சொல்லுங்க.
பிறகு பிள்ளைகளுக்கு ஒன்றும் வச்சு கொடுக்கல வள்ளி. நேத்தைக்கு இந்த மாவு அரைச்சி வச்சு நல்லா ஆளுக்கு ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்து அதையும் அண்ணா வச்சுட்டு தான் போயிருக்காளுவ தின்னதுக்கு நோக்காடுன்னு.
மத்தியானத்துக்கு?
மத்தியானத்துக்கு சோறுன்னு வைக்கல. எழுவோ அந்த அரிசி கிடந்தா இந்த பிரியாணிக்கு வாங்கின அரிசி அந்த அதை படப்படன்னு போட்டு இந்த கேரட்டும் பீன்ஸையும் உள்ளி இழுவல வெட்டி போட்டு இந்த வெஜிடபிள் பிரியாணி மாதிரி வச்சு கொடுத்து விட்டேன். போதும்னு சொன்னாளுவ. வயிற்றுக்கு நிறையவோ இல்லையோ.
அப்படியா, சரி.
எங்க இவர் இன்னும் காணல?
இருந்தாலும் ஒரு வார்த்தை வா தின்னதுக்குன்னு கூப்பிடியாவ இல்லையே இப்ப எல்லாம்.
ஐயையோ வள்ளி, ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு? எங்க, எலும்புங்க. ஐயோ, எலும்புங்க, என்னாச்சு? ஐயோ, பியாச்சு மூச்சு இல்லாம இருக்கியாவளே. ஏ வள்ளி, ஓடி வாம்மா, இவருக்கு என்னாச்சுன்னு தெரியல.
ஐயே, என்ன என்னாச்சு? என்ன?
ஏ வள்ளி, என் மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியல வள்ளி.
அக்கா, சத்தம் போடாதுங்க, கொஞ்சம் இருங்க.
வள்ளி, ஆட்டோ பிடிச்சிட்டு வா வள்ளி, என் மாப்பிள்ளைய பாரு. ஐயோ, பேச்சு மூச்சு இல்லாம இருக்கியாவளே.
ம், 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 ம். அக்கா, நீங்க ஓடி போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வாருங்க.
சரி வள்ளி.
ம். ஆ, ஆ. என்ன என்ன, கண்ணை திறந்து பாருங்கண்ணே. என்ன என்ன என்ன, கண்ணை திறந்து பாருங்க.
ஏ, ஆட்டோ வந்துட்டு வள்ளி.
ஆ, ஆ. கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது. உடனே அந்த ஆளை கூட்டிட்டு வரங்க, தூக்கிட்டு போயிருவோம். டேய், கொஞ்சம் தூக்கு பிள்ளை.
நான் என்ன செய்வேன் கடவுளே? ஐயோ, இப்படி ஆச்சே. நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் கடவுளே? ஐயோ கடவுளே, என் மாப்பிள்ளைய காப்பாத்துங்க கடவுளே. நான் யாருக்கு என்ன அநியாயம் செய்தேன்? எனக்கு வந்து இப்படி கஷ்டத்தை தந்துட்டீங்களே. என் சாமி, உங்களுக்கு என்ன ஆச்சு? இப்படி படுக்க போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு வர மாதிரி ஆவிட்டே கடவுளே.
அக்கா, டாக்டர் வரவு தள்ளுங்க.
டாக்டரம்மா, என் மாப்பிள்ளைய பாருங்க டாக்டரம்மா.
நர்ஸ், கமாண்டர்ஸ், இந்த பேஷண்ட்டை உடனே ஐசியூல அட்மிட் பண்ண ஓடி வாங்க.
ஏ வள்ளி, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன் வள்ளி? என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சு வள்ளி?
கவலைப்படாதுங்கக்கா, அண்ணனுக்கு ஒன்றும் ஆவிருக்காது. சும்மா மயக்கம் அப்படி ஏதாவது தான் வந்திருக்கோம்க்கா. அதான் டாக்டர் உள்ள செக் பண்ணிட்டு இருக்காவல்ல.
நான் என்ன செய்ய? எனக்கு யார் உண்டு வள்ளி? எனக்கு யார் உண்டு?
ஏக்கா, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டியா. ஒரு வாய் காப்பியாவது குடியுங்கக்கா. நில்லுங்க, கேண்டீன்ல இருந்து இழுப்புல வாங்கிட்டு வர சொல்லட்டா? நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அவர் கண்ணு முழிச்சு நல்லா இருக்காருன்னு செய்தி கேட்ட பிறகு தான் நான் எதுனாலும் தின்னுவேன், குடிப்பேன்.
ஏக்கா, அப்படி சொல்லாதுங்கக்கா. ஒரு வாய் காப்பி மட்டுமாவது குடியுங்க. வெறும் வயித்துல ஓடி வந்தது இல்லையா?
சும்மா இரு வள்ளி, என் நிலைமை தெரியாம பேசாத. என் பிள்ளைகளை டாக்டராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாவளே, இப்படி கண்ணடைச்சு கிடக்காவளே.
ஏக்கா, வேணா அபியையும் சுபியையும் வர சொல்லுவோமா? இந்த ஆட்டோ தம்பிய போய் கூட்டிட்டு வர சொல்லட்டா?
என்ன செய்யனே தெரியலையே.
அரவிந்த் சாமி பேஷண்டோட வந்தவங்க இங்கே இருக்கீங்களாம்மா?
நாங்க தான். அவருக்கு என்ன ஆச்சு என்ன?
இல்லை, நில்லுங்க, டாக்டர் இப்போ வருவாங்க.
டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் அட்டாக்கு.
என்னது, அட்டாக்கா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? அட்டாக்கா?
ஆமா, அவங்களுக்கு ரெண்டு பிளாக் இருக்கு. உடனே ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும்.
சரி டாக்டர், சிகிச்சையை ஆரம்பிங்க.
கொழுப்பு ஐட்டத்தை தின்னாதுங்க தின்னாதுங்கன்னு சொன்னேன் வள்ளி. பாரு வள்ளி, எல்லாம் பாத்துக்கிடலாம், நல்லா தின்னுக்கிட்டு தின்னுட்டு சாவணும்னு சொன்னார் வள்ளி. இப்படி வந்து நிலைமை ஆக்கிட்டாரே. இப்ப நான் நட்ட நடு ரோட்ல நிக்க மாதிரி இருக்கு வள்ளி. ஏன் வள்ளி, எனக்கு யார் உண்டு வள்ளி?
சரிக்கா, அதெல்லாம் சரியாயிரும். டென்ஷன் ஆகாம இருங்க.
ஏ வள்ளி, என் பிள்ளைகள் இங்க தானே படிக்காவ, எதுல கிளாஸ் நடக்கும்னு தெரியல. ஒண்ணு கூட்டிட்டு வருவியா வள்ளி?
சரிக்கா, நான் கூட்டிட்டு வரேன். சரி, நாங்க போனா விடுவாங்களா?
கொஞ்சம் இரு வள்ளி, டாக்டர்கிட்ட நானே பேசிட்டு சொல்லு.
Doctor, doctor.
சொல்லுங்கம்மா, என்ன?
டாக்டர், இந்த அக்காளுக பிள்ளைகள் ரெண்டு பேரும் இந்த காலேஜில் தான் படிக்கியாவ.
சரி.
இந்த அக்காளுக பிள்ளைகள் ரெண்டு பேரும் இந்த காலேஜில் தான் படிக்கியாவ. இப்போ கடைசி வருஷம் படிக்கியாவ பார்த்துடுங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு காலையில தான் கிளம்பி இப்போ கொஞ்சம் முன்ன தான் வந்ததாட்டு சொன்னாவ. கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு அப்பாய வந்து பார்த்துட்டு போக்கு. கொஞ்சம் லீவு யார்கிட்ட போய் கேட்கணும்?
இங்க தான் படிக்கிறாங்களா?
ஆமா டாக்டர், இந்த நீட்டு பரீட்சையில பாஸ் ஆகி இப்போ அஞ்சாவது வருஷம் இங்கே தான் படிக்கவா டாக்டர்.
நீங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க, அவங்கள வர வைக்கலாம்.
MBBS படிக்காவ, அஞ்சாவது வருஷம். பேரு அபி சுபி.
அக்கா, முழு பேரை சொல்லுங்க.
அபி அரவிந்தசாமி, சுபி அரவிந்தசாமி.
ஏக்கா கவலைப்படாதுங்க, ஒன்றும் ஆகாது. ஹலோ, இப்ப வர முடியாது. நான் இங்க ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில இருக்கேன். இல்ல இல்ல, ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தேன். இல்ல இப்ப வர முடியாது, பத்துடுங்க. நான் வேணா வேற ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி விடட்டா?
அக்கா, அவனு ஓட்டம் இருக்கும் போல இருக்கு, அவனை அனுப்பிடுவோமா?
சரி வள்ளி, அனுப்பு.
ஹலோ, பிரியா, நீ மெதுவா ஸ்கூட்டில கொண்டு பிள்ளைகள ஸ்கூலுக்கு விட்டுரு. நான் இங்க ஆஸ்பத்திரியில இருக்கேன் பாத்துக்க, இப்ப வந்துவிட மாட்டேன். இல்ல இல்ல, நான் எதனால வந்து பேசேன். நான் சொல்ல மாதிரி செய்யனா?
நீ வேணா போமாக்கா, உன்னை நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டுலாம் இருக்காவ.
இல்லக்கா, நான் நிக்கேன், ஒன்றும் இல்லை. உங்களுக்கு துணைக்கு வேற யாரும் இல்லைல்லக்கா. அந்த பிள்ளைகள வர சொல்லியிருக்கிறீங்களா, அவிய வந்த பிறகு நான் போறேன்.
சரிப்பா.
அம்மா, மக்களே, பையன் நிலைமைய பாத்தியா மக்களே?
அம்மா, அப்பா காலையில நல்லா தானம்மா இருந்தாவ.
உங்களை ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு அப்பா என்ன போய் பாக்கியே, அங்க பேச்சு மூச்சு இல்லாம கிடந்தாரு மக்களே. ஏதோ வள்ளி வந்ததுனால படபடன்னுட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்திருக்கோம். அப்பாக்கு ஹார்ட்ல ஆபரேஷன் பண்ணி ஆகலாம்.
ஏம்மா பயப்படாதுங்கம்மா, அது ஒரு 2 பிளாக் இருக்காம், அது ஆஞ்சியோ பண்றாங்கல்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்க ரெண்டு பேரையும் பெரிய டாக்டராகி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. என்ன கவலையா மனசுக்கு வச்சிட்டு இருந்தாரோ தெரியலையே மக்களே. ஏம்மா பயப்பட மாதிரி ஒன்றும் இருக்காதுமா. அதான் கரெக்டான நேரத்துக்கு வந்ததுனால கொள்ளான்னு தான் சொன்னாவ. அப்பா இனி எப்ப மக்களே பார்க்க விடுவாவ? எப்படியும் அப்பா கண்ணு முழிச்ச பிறகு தான் பார்க்க விடுவாவம்மா. அது வரைக்கும்
என்ன சொல்லனே தெரியல மக்களே. சரி பிள்ளை, அப்ப நீ இனி கிளம்பனா, உனக்கும் வேலை இருக்கும்ல.
சரிக்கா, ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, நான் வாரேன்னா.
ஆ சரி மக்கா. ஆட்டோக்கு எவ்வளோ பிள்ளை?
ஏக்கா புற பாத்துக்கலாம்க்கா, நான் போறேன்.
அபி சுபி, உங்க அம்மா ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம இருக்கியாவ பாத்துக்க.
முதல்ல இந்த பக்கம் வந்து இருங்க. அம்மா கவலைப்படாதுங்கம்மா. ஏம்மா கவலைப்படாதுங்க, ஒன்றும் ஆகாது அப்பாக்கு, நான் கேட்டுட்டேன்.
ஆமாம்மா, பதட்டப்படாம இருங்க. சரி மக்களே, எப்பவும் வாய்க்கு வந்ததெல்லாம் ஏன் மாப்பிள்ளைய பேசுவேனே, இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடைக்காரே.
சரிக்கா, கவலைப்படாம இருங்க. ஆ, நான் போய் டிஃபன் வாங்கிட்டு வரேன்.